மீன் பாடும் தேன்னாடாம் மட்டக்களப்பில் பாலும் தயிரும் அருவியாய் கொட்டும். அருவிகளின் ஓசையும் குருவிகளின் ரீங்காரமும் மட்ட நகரை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். சுறுசுறுப்புக்கு பஞ்சமே இல்லை. வந்தவர்களை உபசரிப்பதற்கு மட்டக்களப்பு தனியிடம் பிடிக்கும். வீட்டுக்கு வீடு யுத்த வடுக்கள் கட்டியம் கூறி நிற்கின்றது. தன்மானத்துடன் வாழும் இவர்களுக்கு இயற்கையும் தன் அழுத்தங்களையும் குறைய விடாமல் கொடுத்த வண்ணமே உள்ளது. இம்முறையும் பருவமழை மட்டு மக்களையும் விட்டு வைக்கவில்லை. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மாவட்ட மக்களின் வாழ்க்கையை நொடிப்பொழுதில் புரட்டி போட்டுள்ளது. பந்தாரமூலை, சித்தாண்டி செங்கலடி, கொம்மாந்துறை கிரண், முறக்கட்டான் சேனை சந்திவெளி, கும்புருமலை மற்றும் களுவாக்கேணி போன்ற இடத்து கிராம மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு
கிழக்குல வந்து சரியான வெள்ளமும் வெள்ளம் வந்து வீடுகளுக்கெல்லாம் போய் சரியான கஷ்டப்பட்டு
பாடசாலை மற்றும் உறவினர் வீடுகளில் தற்காலிகமாக தங்கியிருந்த மக்களுக்கான அத்தியாவசிய உபகரணங்களை பிரித்தானியா ஈழத்தமிழர் வர்த்தக சங்கம் தென்கிழக்கு லண்டன் கென்ட் மற்றும் மட்டக்களப்பு லயன்ஸ் கிளப் நிறுவனத்துடன் இணைந்து 1 மில்லியன் பெறுமதியான பொருட்களை மனிதாபிமான பணியாக அம்மக்களின் உடனடி தேவைகளுக்கு வழங்கியுள்ளனர்.
யுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்த காலத்துல அனர்த்தம் எங்களை பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ளத்துல நாங்கள் சீரழிஞ்சு நாங்கள் இருக்கின்றோம்.
இந்த சேவையை சிறப்பாகவும் ஒற்றுமையாகவும் பொறுப்புடனும் பல சிரமத்தின் மத்தியில் செய்து முடித்த மட்ட லயன்ஸ் கிளப் நிறுவனத்துக்கும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் பிரித்தானிய ஈழத்தமிழர் வர்த்தக சங்கம் நன்றிகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். நன்றி.